Hello everyone, welcome back. இன்னைக்கு வீடியோவில் UPSC Prelims 2026 prepare பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் என்விரான்மெண்டல் செக்ஷனை எப்படி எஃபெக்டிவாக கவர் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா புக் லிஸ்ட் கவர் பண்ண போகிறோம். புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மஸ்ட் ரீட் என்சிஆர்டிஸ் கவர் பண்ண போகிறோம். இந்த என்சிஆர்டிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நிறைய பேர் என்விரான்மெண்டல் செக்ஷனில் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அதனால் எவ்ரி இயர் என்விரான்மெண்டல் செக்ஷனில் கேட்கக்கூடிய அந்த 2லேருந்து 3 கொஷின் என்சிஆர்டிலேருந்து டைரெக்டாக கேட்கக்கூடியதை மிஸ் பண்ணிடுறாங்க. அது கட் ஆஃபில் அவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை உண்டு பண்ணிடுது. அதனால் நம்மளுடைய டிஸ்கஷனில் புக் லிஸ்ட்டில் என்சிஆர்டிஸை லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்சிஆர்டிஸில் நியூ எடிஷன் ஆஃப் என்சிஆர்டிஸ், அதாவது சயின்ஸில் வந்துருக்குது. அதை வந்துட்டு நம்ம அதில் எந்தெந்த சாப்டர் வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக என்விரான்மெண்ட்டு கவர் பண்ணணும்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறோம். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா text books, must read text book வந்துட்டு என்விரான்மெண்ட்டுக்கு என்ன, அதில் எந்த டாபிக்ஸ் ஹை வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். கொஷின் பேப்பர் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் 2025 எக்ஸாமினேஷனில் என்விரான்மெண்டல் செக்ஷன்லேருந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் என்விரான்மெண்டல் செக்ஷனில் எப்படி கேட்டுட்ருக்காங்க, ட்ரெண்ட் வந்து எப்படி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு ரீசெண்ட் டைம்ஸில், அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம என்ன எஃபெக்டிவ் ஸ்ட்ராட்டஜி 2026க்கு அடாப்ட் பண்ணி படிக்கலாம் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோட எண்ட் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்க்கும் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கனாலே என்விரான்மெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளை ஈஸியாக பதிலளிக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மஸ்ட் ரீட் என்சிஆர்டிஸை பார்ப்போம். என்சிஆர்டிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு www.ncert.nic.in இந்த வெப்சைட்டை வந்து பயன்படுத்தி இந்த latest version of science NCERT, அதோட பேர் வந்து கியூரியாசிட்டி அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க, நேம் வச்சிருக்கிறாங்க. இது இந்த 2025 தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். இது மார்க்கெட்டில் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் என்சிஆர்டி வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி படிங்க. இதுலேருந்து கண்டிப்பாக நீங்கள் கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த புக் இப்போ தான் வந்துருக்கு ரீசெண்டாக 2025. சரி, இப்போ 6th standard curiosity என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் chapter number 2 diversity in the living world, chapter number 10 living creatures exploring their characteristics and chapter number 11 nature's treasures. இதை படித்தா போதும். 7th standard curiosity என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் chapter number 10 life process in plants படித்தா போதும் ஸ்டூடெண்ட்ஸ். 8th standard curiosity என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் chapter number 12 how nature works in harmony, chapter number 13 our home earth a unique life sustaining planet. இந்த சாப்டரை கவர் பண்ணாலே போதும் என்விரான்மெண்டல் செக்ஷனுக்கு. 9th standard science NCERT skip பண்ணிடலாம், என்விரான்மெண்ட்டுக்கு முக்கியம் இல்லை. 10th standard science என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்டர் நம்பர் 5 இல்லை இந்த லைஃப் ப்ராசஸை மட்டும் கொஞ்சம் செலக்டிவாக படிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது வந்துட்டு என்விரான்மெண்டல் செக்ஷனுக்கு மட்டும் ரெலவெண்ட்டாக இருக்கிறத செலக்ட் பண்ணி அதுலேருந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. Then you can move to chapter number 13 our environment, இது ரொம்ப முக்கியம். சரி, 11th standard NCERT skip பண்ணிக்கலாம். 12th standard science என்சிஆர்டியில் பயாலஜி என்சிஆர்டி இருக்கும். இந்த பயாலஜி என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் யூனிட் 10 இதில் வந்து பார்த்தீங்கன்னா ecology சாப்டரில் சாப்டர் 11, சாப்டர் 12, சாப்டர் 13 இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கண்டிப்பாக படித்து நோட்ஸ் எடுத்துக்காங்க. கண்டிப்பாக அதில் வந்து கொஷின்ஸ் வரும். இந்த பாஸ்ட்டுமே நிறைய டைம் கேட்டிருக்காங்க.
ஏன்னா இவங்க யூபிஎஸ்சி ப்ரிலிம் சிலபஸ் எடுத்து படித்து பார்த்தீங்கனாலே ecology, biodiversity and climatic change அப்படின்ற கீவேர்டை பயன்படுத்தியிருப்பாங்க ப்ரிலிம் சிலபஸில் என்விரான்மெண்ட்டுக்கு. அதை வந்து இங்கே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால பேசிக் கேள்வி ஒரு 2-3 கேள்வியாவது இந்த என்சிஆர்டி சாப்டர்ஸ்லேருந்து பிக் பண்ணிடுவாங்க. இதை நல்லா படித்து நோட்ஸ் எடுத்து ரிவிஷன் பண்ணிடுங்க. சரி, அடுத்து வந்து டெக்ஸ்ட் புக் பார்ப்போம். டெக்ஸ்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கிற கன்ஃபியூஷன் என்னன்னா, சங்கர் புக் படிக்கணுமா இல்லை பிஎம்எஃப் ஐஏஎஸ் படிக்கணுமா என்விரான்மெண்ட்டுக்கு அப்படின்றது ஒரு டவுட் இருக்குது ரீசெண்ட் டைம்ஸில். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, சங்கர் புக்கே ஸ்டிக் பண்ணிக்கங்க. ஒன்லி திங் என்னன்னா, உங்களுடைய ஓரியன்டேஷனை மட்டும்தான் மாற்றணும் ட்ரெண்ட் சேஞ்ச் ஏற்ற மாதிரி. ஏன்னா பிஎம்எஃப் வந்து திரும்ப என்சைக்ளோபீடியா ஆஃப் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஜாஸ்தி ஃபோக்கஸ் கொடுக்குறதோட நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த என்விரான்மெண்ட்டில் சங்கர் புக்கு படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி பொல்யூஷன் சாப்டர் கொடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். பொல்யூஷன் சாப்டரை தரவாக படித்து அதுலேருந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கிளைமேட்டிக் சேஞ்ச் சாப்டருக்கு போங்க. கிளைமேட்டிக் சேஞ்ச் சாப்டர் படித்து முடிச்சிட்ட பிறகு மூணாவது வந்துட்டு அனிமல் ஸ்பீஷஸ் அப்படின்றது லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க டேப்லர் காலம் ஃபார்மேட்லேயோ டிஸ்கிரிப்ஷன் ஃபார்மேட்லேயோ. இந்த சாப்டர் படிக்கிறப்ப நீங்கள் முக்கியமாக என்ன பண்ணணும்னா, அந்த அனிமல் ஸ்பீஷஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, அதோடைய ஜாகிரபிக்கல் ரேஞ்ச் எங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு, அதோடைய IUCN status என்ன, அண்ட் then அதோடைய த்ரெட் என்ன, எப்படி எதனால் அதோட பாப்புலேஷன் கம்மியாகுது, இந்த ஆர்டரில் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் வந்துட்டு நியூஸ் பேப்பர் நோட்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணுற மாதிரி வரும், எது எது அனிமல் ஸ்பீஷஸ் நியூஸில் வருதுன்ட்டு. இது படித்து முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்துட்டு international climatological agreements and climate policies இதை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இந்த ஆர்டரில் நீங்கள் ப்ரையாரிட்டி பண்ணி இந்த சாப்டர்ஸ்க்கு ஹை வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the environmental கொஷின்ஸை ப்ரிலிம்ஸில் கிராக் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சரி, இப்போ வந்துட்டு UPSC Prelims 2025 இதில் வந்து கேட்கப்பட்ட என்விரான்மெண்டல் கொஷின்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆக்டிவேட்டட் கார்பன் வந்து it is use to remove பொல்யூட்டன்ஸ்ன்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொல்யூஷன் சாப்டர் ரொம்ப முக்கியம்னு சொன்னானா அதில் வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த பொல்யூஷன் சாப்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு விஷயத்துல தான் கேள்வி கேட்குறாங்க. ஒன்று பொல்யூட்டன்ஸை வச்சு கேட்பாங்க, இல்லைன்னா அந்த பொல்யூட்டன்ஸை ரிமூவ் பண்ணுற டெக்னாலஜி என்ன அப்படின்றத கேட்பாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே ஹை வெயிட்டேஜ் கொடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. செகண்ட் கொஷினை பொறுத்த வரைக்கும் இந்த கிளைமேட் அக்ரிமெண்ட்டில் UNFCCC, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் கிளைமேட்டிக் கான்ஃபரன்ஸில் COP, அதாவது கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ், அதை தான் கேட்டிருக்கிறாங்க. இதை நான் ஏற்கனவே சொன்ன இந்த கிளைமேட் அக்ரிமெண்ட்ன்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஏரியான்னு. இந்த கிளைமேட் அக்ரிமெண்ட்லையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரீசெண்டாக UNFCCC இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் தான் இந்த UNFCCC submit நடக்கும். இதில் இப்போ ரீசெண்டாக நடக்கிற இந்த COP மீட்டிங்லேருந்து என்னென்ன அவுட்கம் வருது, அது எங்கே நடக்குது, அந்த மீட்டிங் எத்தனை கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் வந்து கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரி, இதுவுமே வந்துட்டு அந்த கிளைமேட் அக்ரிமெண்ட்டில் இருந்து கேட்கப்பட்ட கேள்வி தான், பாரிஸ் அக்ரிமெண்ட்டுமே. So next question direct air capture. இது வந்து இந்த பொல்யூட்டன்ஸ் ரிலேட்டடாக கேட்டது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் வந்துட்டு இன்னொரு விஷயம் பொல்யூட்டன்ஸ் ரிலேட்டடாக படிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா, இந்த கார்பன் செக்யூஸ்ட்ரேஷன் ப்ராசஸை வந்து நல்லா டீட்டெயிலாக படித்து வச்சுக்கோங்க. இதில் இருந்துமே கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். இந்த கார்பன் செக்யூஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் என்னென்ன டெக்னாலஜிஸ் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத நல்லா டீட்டெயிலாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க பொல்யூட்டன்ஸ் படிக்கிறப்பவே.
சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமல் ஸ்பீஷியஸை வச்சு இப்போ கேட்கப்பட்ட கேள்வி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனிமல் ஸ்பீஷியஸ்லேருந்து ரெண்டு ஆர்டரில் தான் கொஷின்ஸ் வரும். ஒன்று கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வரக்கூடிய அனிமல் ஸ்பீஷியஸ், இன்னொன்று கன்வென்ஷனல். கன்வென்ஷனலில் நீங்கள் என்ன பண்ணணும்னா படிக்கிறப்ப அந்த characteristics, geographical distribution, IUCN status, threat இந்த ஆர்டரில் படிச்சுக்கோங்க. குறிப்பாக இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட் என்ன சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு என்விரான்மெண்டல் செக்ஷன்னா ஜாஸ்தி வந்து அனிமலோடைய கேரக்டரிஸ்டிக்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ IUCN ஸ்டேட்டஸை கேட்கறதுக்கு பதில் கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு போயிட்டாங்க. அதனால் அதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு அனிமலுமே 3 to 5 point வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ்லேருந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நியூஸில் வர்றதையும் சரி, நீங்கள் கன்வென்ஷனலாக சங்கர் புக் படிக்கிறப்ப கிடைக்கிற அனிமல் ஸ்பீஷஸ்லையும் சரி, கொஞ்சம் நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய அந்த அனிமல் ஸ்பீஷஸ் கொஷின்ஸை ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். சரி, நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு எமிஷன். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த green house effect, global warming and இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன்ஸ் இது எல்லாமே ஒரு இன்டெகிரேட்டட் டாபிக் தான். கிளைமேட்டிக் சேஞ்ச் ரிலேட்டடாக வருது. இதில் வந்து நீங்கள் படிக்கிறப்ப வந்துட்டு இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன்ஸும் நல்லா படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேள்வி வரும். இந்த பர்டிகுலர் கொஷின் உங்கள் பேசிக் என்சிஆர்டி இருக்குல்ல, 6th standard, 7th standard, 8th standard என்சிஆர்டிஸ்லேருந்து big பண்ண டைரக்ட் கொஷின் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு 6th 7th 8th படிக்கிறப்ப ஹேர்ப்னா என்ன, ஷேப்னா என்ன, கிளைம்பர்னா என்னன்னு சொல்லி எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அங்கேருந்து அப்படியே டைரெக்டாக கேட்டிருக்காங்க. நான் அதனால தான் அந்த சயின்ஸ் என்சிஆர்டி நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். கண்டிப்பாக 2-3 கொஷினாவது டேரெக்டாக கேட்பாங்கன்னு சொன்னால இதுதான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். சரி, moving to the next question. இதுவுமே உங்கள் பேசிக் என்சிஆர்டிலேருந்து பிக் பண்ண கேள்வி தான். இந்த மாதிரி ஃபேக்ட்ஸ்லாம். ரெயின் ஃபாரஸ்ட் வந்துட்டு மோர் ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணுதா, ஃபைட்டோ பிளாங்டான்ஸா, அதுக்கப்புறம் வந்துட்டு வெல் ஆக்சிஜனேட்டட் சர்ஃபேஸ் வாட்டர், இது எல்லாம் அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே சயின்ஸ் என்சிஆர்டிஸில் கவர் ஆகிருக்கும். அதை நல்லா படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ரெயினை வச்சு கேட்டிருக்கிறாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின்ன்றது இந்த வருஷம் நியூஸில் அதிகமாக ரிப்போர்ட் ஆகுது, டெல்லியிலலாம் அதை பயன்படுத்தியிருக்காங்கன்னு. பட் இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து என்சிஆர்டிலையும் அவைலபிளாக இருக்குது, சங்கர் புக்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு சோர்ஸ் ஆனஸ்ட்டாக படித்து ரிவிஷன் பண்ணிங்கனாலே இந்த கேள்வியை ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருக்கலாம். சரி, 10th question இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா environmental organisation and policies or லாஸ்லேருந்து கேட்கப்பட்ட கேள்வி. இந்த பாலிசிஸ் ஆர் லாஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் சங்கர் புக்கில் கொடுக்குறத நல்லா தரவாக படிச்சுட்டீங்கனாலே இதை ஆன்சர் பண்ணிடலாம். சரி, இந்த என்விரான்மெண்டல் கொஷின் லாஸ்ட் 10 இயரில் எப்படி ட்ரெண்ட் அனாலிசிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2025ல 10 கொஷின் தான் கேட்டிருக்காங்க. 2024ல 11 கேள்வி, 2023ல 14 கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சரி, ஜாஸ்தி கொஷின் அதிகமாக எந்த வருஷம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா 2019ல 19 கொஷின் கேட்டிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். கம்மியாக கேட்டது வந்து 10 கொஷின் தான் இந்த 2025ல கேட்டதும். அதுக்கப்புறம் 2018ல ஒரு தரம் 10 கொஷின் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த 2026ல எத்தனை கொஷின் சார் என்விரான்மெண்ட்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா கண்டிப்பாக 10 கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 10லேருந்து 15 கொஷின் நீங்கள் ஆவரேஜாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகலாம் ஹையஸ்ட் எண்டில். சரி, இந்த 10 to 15 கொஷினுக்கு எந்த டாபிக்ஸ் ரிப்பீட்டட் தீம்ஸாக 2025ல வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட்டிக் சேஞ்சு, அந்த agreement Paris, UNFCCC meeting, environment related bodies, conservation efforts இதெல்லாம் தான் கேட்டிருக்காங்க. 2026க்கு என்ன ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொல்யூஷன் சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு பொல்யூஷன் சாப்டரை படிங்க, இது தரவாக படித்து நோட்ஸ் எடுத்துருங்க. செகண்டு கிளைமேட்டிக் சேஞ்ச் படிங்க, மூணாவது கன்சர்வேஷன் படிங்க. கன்சர்வேஷனை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா ரம்சார் சைட்டு, மான்ட்ரெக்ஸ் புரோட்டோகால், இது எல்லாமே வந்து தரவாக படிச்சுக்காங்க. அதுலேருந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். இது தவிர வந்துட்டு ஒரு ஒரு அனிமல் ஸ்பீஷஸ்க்கும் இருக்கக்கூடிய conservation effect, Project Tiger, Project Elephant, அதையுமே இது கூட ரிலேட் பண்ணி படிச்சுக்கோங்க. Then move on to biodiversity chapter. பயோடைவர்சிட்டியில் basic definitions, concepts நல்லா படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்பாங்க. சரி, என்விரான்மெண்டல் லெஜிஸ்லேஷன்ஸ் படிக்கிறப்ப கூட வந்துட்டு அந்த என்விரான்மெண்டல் அக்ரிமெண்ட்ஸ் படிச்சுக்கோங்க. அதில் கிளைமேட்டாலஜிக்கல் அக்ரிமெண்ட்டில் யூஎன்எஃப்சிசி கரண்ட் அஃபேர்ஸ் கூட அப்டேட் பண்ணி படிங்க. கண்டிப்பாக இங்கே வந்து கொஷின்ஸ் வரும் பாரிஸ் அக்ரிமெண்ட் யூஎன்எஃப்சிசியிலேருந்து. அனிமல் ஸ்பீஷஸை படிக்கிற வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கன்வென்ஷனல் அப்ரோச்சும் இதுக்கு ரொம்ப முக்கியம். இதில் ரீசன்ட் ட்ரெண்ட் சேஞ்ச் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அனிமலோட கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் அதிகமாக கேட்குறாங்க. இருந்தாலும் நீங்கள் ஜாகிரபிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன், IUCN status, த்ரெட்டும் சேர்த்து படிச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க திரும்பவும் ட்ரெண்டை மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ இருக்கிற ட்ரெண்ட் என்னன்னா, அனிமல் ஸ்பீஷஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வராங்க. கம்மிங் இயரில் சேஞ்ச் ஓவர் ஆகி IUCN ஸ்டேட்டஸும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஸோ அந்த ஆங்கிளையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இந்த சாப்டருக்கு ஹை வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சிங்கனாலே என்விரான்மெண்ட்லேருந்து கேட்கக்கூடிய 10-15 கேள்வி ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இது தவிர உங்களுக்கு என்விரான்மெண்டல் செக்ஷனில் ஏதாவது சேலஞ்சஸ், டவுட்ஸ் இருக்குதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். Thank you students.